தற்போது உலகிலேயே அதிக தங்கத்தை வாங்கி குவிக்கும் நாடாக சீனா திகழ்கிறது. அதிகரித்து வரும் டாலரின் ஆதிக்கத்தை முறியடிக்க சீனாவின் இந்த தங்கம் வாங்கும் உத்தி உதவுமா? அமெரிக்க டாலர்களை சார்ந்திருக்காமல் உலகின் பிற பகுதிகளுடன் வர்த்தகம் தேவை என்பதால் சீனா தனது மத்திய வங்கியான பீப்புள்ஸ் பேங்க் ஆஃப் சீனா வைத்திருக்கும் இருப்புகளை உலகின் இருப்பு நாணயமாக பல்வகைப்படுத்த முயற்சிக்கிறது. ஏனெனில் உலகளாவிய வர்த்தகத்தில் பெரும்பாலான பொருட்களுக்கு டாலர்களில்தான் விலைகள் நிர்ணயிக்கப்படுகின்றன. அதேபோல உலகின் பிற பகுதிகளுடனான நிதி பரிவர்த்தனைகளும் டாலரையே சார்ந்திருப்பதால் இவற்றை மாற்ற சீனா முயற்சிக்கிறது. சீனாவை உள்ளடக்கிய பிரிக்ஸ் நாடுகள் அமைப்பு டாலரை உலகளாவிய பொருளாதாரத்தை கட்டுப்படுத்தும் கருவியாக பயன்படுத்தும் அமெரிக்காவின் ஆதிக்கத்தை குறைக்க விரும்புகின்றது. ஆனால் ஏன் தங்கத்தில் சீனா முதலீடு செய்கிறது? காகித பணத்தை போலன்றி தங்கம் உள்ளார்ந்த மதிப்பை கொண்டுள்ளது. மின்னணுவியல், மருத்துவ உபகரணங்கள், ராணுவம், விண்வெளி, வாகனத்துறை என தங்கத்தின் இருப்பு பல பொருளாதார பயன்பாட்டு தேவையை பூர்த்தி செய்யவும் உதவுகிறது.